தற்போதைய அண்மை செய்தி, அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான திமுக பிரமுகர் ஞானசேகரன் கோவில் நிலத்தை ஆக்கிரமித்து வீடு கட்டிய விவகாரத்தில் கோவில் நிலத்தை ஆக்கிரமித்து வீடு கட்டிய ஞானசேகரன் மீது தற்போது புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அண்மை நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். கோட்டூர்புரத்தில் உள்ள பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரமித்து வீடு கட்டியதாக ஞானசேகரன் மீது தற்போது புகார் ஒன்று பதிவிடப்பட்டுள்ளது. ஞானசேகரன் மீது கோவில் நிர்வாகம் சார்பில் இந்து அறநிலையத்துறை அலுவலகத்தில் இந்த புகார் செய்யப்பட்டுள்ளது. ஞானசேகரன் மீது இந்து அறநிலையத்துறையில் புகார் தெரிவிக்கப்பட்ட தகவலை நாம் அண்மை செய்தியாய் பார்த்து வருகிறோம். கோவில் நிலத்தை ஆக்கிரமித்து வீடு கட்டிய புகாரில் ஞானசேகரன் மீது மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரன் மீது அடுத்தடுத்து புகார்கள் குவிந்த வண்ணம் இருக்கக்கூடிய தகவலை நாம் அண்மை செய்தியாய் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார். தொடர்ந்து ஞானசேகரன் மீது அடுத்தடுத்து புகார்கள் எழுந்த வண்ணம் இருக்கிறது. இது பற்றிய தற்போதைய தரவுகள் என்ன விரிவாக பதிவிடலாம்.
நிச்சயமாக அண்ணா பல்கலைக்கழக பாலியல் பலாத்கார வழக்கில் கைது செய்யப்பட்ட சைதை கிழக்கு பகுதி திமுக மாணவர் அணி துணை அமைப்பாளராக இருக்கக்கூடிய ஞானசேகரன் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள், திடுக்கிடும் தகவல்கள் தொடர்ந்து வெளியாகி வருகின்றது. இந்த நிலையில் ஞானசேகரன் குடியிருக்கும் கோட்டூர்புரம் மண்டபம் சாலையில் அவருடைய வீடு வந்து வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான இடம் என நேற்று தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் கிண்டி தாசில்தார் மணிமேகலை தலைமையில் அந்த அதிகாரிகள் சோதனை செய்து அந்த வீட்டுக்கான பட்டா இல்லாததும் அதே போல கோவில் நிலத்தில் ஆக்கிரமித்து வீடு கட்டியதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த இது தொடர்பாக இந்து அறநிலைத்துறை அதிகாரிகளிடம் அந்த கோயில் கோவிலின் அலுவலர்கள் வந்து தற்போது மயிலாப்பூரில் உள்ள இணை ஆணையர் அலுவலகத்தில் புகார் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு முதல் இந்த இடத்தை ஆக்கிரமித்து ஞானசேகரன் வீடு கட்டியதும் இந்த இதற்கு போலி ஆவணங்கள் தயாரித்ததும் தெரிய வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் இணை ஆணையரிடம் புகார் தெரிவிக்கப்பட்டு மீண்டும் சென்னை கிண்டியில் உள்ள வட்டாட்சியர் மணிமேகலையிடம் புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த இருபது ஆண்டுகளாக கோவில் கோவில் நிலங்களை குறிவைத்து வீடு வாங்கியதும் தெரிய வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் அந்த நாராயணி என்ற வெங்கடேச பெருமாள் கோவிலின் நிர்வாக அலுவலர் தற்போது மயிலாப்பூர் அலுவ இணை ஆணையர் அலுவலகத்தில் புகார் தெரிவிக்கிறார். அதே போல இதனைத் தொடர்ந்து வட்டாட்சியர் அலுவலகத்திலும் புகார் தெரிவிக்கிறார். சூர்யா.
ஞானசேகரன் மீது இந்து அறநிலையத்துறையில் புகார் குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி ராம்குமார்.